அதாவது இதுல அரசியல் இருக்கா இல்லையா, என்னை விட மக்களுக்கும் மீடியா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா நீங்க வந்து சொல்றதுக்கு பயப்படுறீங்க. என்ன உண்மை? உண்மையா பொய்யா சொல்லுங்க. யாரா வாய் திறந்து நான் சொன்னது உண்மையா பொய்யா? ஏன் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா? சொல்ல மாட்டேன்றீங்க பார்த்தீங்களா? என்னைய கேட்டு என் வாயிலிருந்து பிடுங்கி நீங்க அதுக்கு 1008 விளக்கங்கள் போட்டு போடணுமே தவிர, ஒரு மீடியாக்காரங்களுக்கு, ஒரு பத்திரிகைக்காரங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற நாட்டின் நிலைமை, ஒரு இளைஞன் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வர்றாருன்னா அவருக்கு நீங்கெல்லாம் வந்து அவர் வர்றது நல்லதா நியாயமா? இதை சொல்ல மாட்டேன், எங்களையே கேட்குறீங்க. ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு வர்றவங்க வந்து இப்படியாப்பட்ட தடைகளையெல்லாம் வந்து எதிர்கொள்ள. ஐயா, நான் பொதுவாக நான் பேசிட்டேன், நீங்க தனித்தனியா பிச்சு பிச்சு கேட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல என்னை விட டீட்டெயில். நீங்க போடுங்கன்றேன், அதைத்தான் நான் கேட்குறேன். இப்போ உங்களுக்கு என்னை விட டீட்டெயில் தெரியுமா? ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு தெரியுது. ஏன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல? நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடியை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க என்ன விட. நாங்க சொன்னோம்னா அவர் அப்படிதான் சொல்லுவார், விஜயுடைய அப்பா அப்படின்னு தானே வரும். ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க தெளிவா இருக்கீங்களா? பதிலே பேச மாட்டேன்றீங்களே, அவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கு. எனக்கு தெரியல. நீங்க ஒரு மீடியா பீப்புள் ஏன் மைக்க பிடிச்சி நீட்டிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு கேள்வி உங்களுக்கு நீங்க நினைச்சதை சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கா? பதில் சொல்லுங்கப்பா. நான் உங்களை கேட்கிறேன், நீங்க நினைச்சத மீடியால சொல்றதுக்கு உங்ககிட்ட சுதந்திரம் இருக்கா?
சுதந்திரத்தை பறிக்கிறது யார் நினைக்கிறீங்க?
சுதந்திரம் இருக்கா? முதல்ல பதில் சொல்லுங்க.
இல்ல, சொல்றீங்க, அதை பறிக்கிறது யார் நினைக்கிறீங்க?
என்ன கேட்டீங்க? நீங்க என்ன கேட்டீங்க?
சுதந்திரம் இருக்கான்னு கேட்கிறீங்க. சுதந்திரத்தை பறிக்கிறது
இருக்கா? நான் இருக்குமா இருக்கா இல்லையான்னு கேக்குறேன்.
அதான் நீங்க ஒருவேளை பறிக்கிறது.
அதுக்கு பதில் சொல்றதுக்கே உங்களுக்கு திராணி இல்லையே. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு கட்சியை அமைச்சு இவங்களோட போராடி ஜெயிக்கணும்னு வர்றாரு, அவருக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு. ஆனா பயம் இல்லை, புரியுதா? என் படங்கள்லாம் உங்க வயசு நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கு பயம் கிடையாது. ஸோ என்னுடைய ரத்தம் தான்.
ஆனா இன்னைக்கு வந்து முக்கியமான கேள்விகள்
நீங்க இத்தனை கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க. நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்க, அதனால நான் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
இல்ல, இன்னைக்கு முக்கியமான 2000
சொல்ல மாட்டேன். இல்லப்பா, நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கேள்விக்கு நான் பதில். நீங்க நினைச்ச நாட்டுல நடக்கிற உண்மைகளை சொல்றதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா?
எல்லா விஷயங்களையும்
சொல்லு தம்பி, சொல்லு தம்பி, தைரியமா பாரு, சொல்லு. எனக்கு நீங்க சொல்லாம நான் பதில் சொல்ல மாட்டேன். நான் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியான டேஞ்சரான தெரியுமா எனக்கு? என் படங்கள்லாம் தெரியுமா உங்களுக்கு? அதனால நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க ஒரு பத்திரிகைக்காரனா, ஒரு எழுத்தாளரா, ஒரு மீடியாக்காரனா பதில் சொல்க, நான் திருப்பி சொல்றேன். திருவாரூர் ஜேர்னலிஸ்ட் வந்து இவ்வளவு தெளிவா இருக்காங்க சார். நம்ம வாயில இருந்து வரணும். நோ, நான் பதிலே சொல்ல.
தலைவருக்கான வெற்றி வாய்ப்பு.
அவருக்கு பிரகாசம்.